அனைவருக்கும் வணக்கம். இன்று பன்னிரெண்டாம் வகுப்பு கணித பாடப்பிரிவில் அலகு ஐந்தில் பயிற்சி அஞ்சு புள்ளி ரெண்டில் ஃபோர்த்தில் தேர்ட் சம் பார்க்க போகிறோம்பா. பார்க்கலாமாப்பா? Y square equal to minus எட்டு எக்ஸ் கொடுத்துருக்காங்க. முனை கேட்டிருக்காங்க, குவியம் கேட்டிருக்காங்க, இயக்குவரை கேட்டிருக்காங்க, செவ்வகத்தின் நீளம் கேட்டிருக்காங்க. சரிங்களாப்பா? பார்க்கலாமா? பாருங்கள், இந்த கொஷின் எந்த மாதிரி இருக்குது? Y square equal to minus four A X அந்த வடிவத்தில் இருக்காப்பா. அப்போது பரவளையமானது பக்கம் திறப்புடையது. அப்போ y square equal to minus eight x. அப்போது y square equal to minus four into two into x. அப்போ ஏவோட வேல்யூ என்னமா? டூ. ஓகேடாமா? அப்போ முனைப்பகுதி நம்மளுக்கே தெரியும். முனைப்பகுதி என்னன்னு சொல்கிறோம் நம்ம? ஜீரோ கமா ஜீரோன்னு சொல்லிட போகிறோம். சரிடாமா? ஓகேப்பா, குவியம் பார்க்கலாமா? குவியம் என்ன சொல்கிறாங்க? H minus A, H minus A comma K. சரியாப்பா? H வந்து ஆல்ரெடி நம்ம ஜீரோன்னு ஆயிடுச்சு. ஏவோட வேல்யூ டூ. அப்போ மைனஸ் டூ கமா கேவோட வேல்யூ ஜீரோன்றதால முடிஞ்சிருச்சு. சரியாம்மா? அடுத்து நம்ம யாரை பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா இயக்கு வரை. இயக்கு வரை இயக்கு வரை என்ன சொல்கிறாங்க? X equal to H plus A. ஓகேடாமா? X என்ன வரும்? ஜீரோ ப்ளஸ்ஸு டூ. ஓகேவா? அப்போ minus two equal to zero plus two, அப்போ சொன்னால் மைனஸ் டூ ஆகிடுச்சு. அடுத்தது செவ்வகத்தின் நீளம். செவ்வகத்தின் நீளம் ஈக்குவல் டு ஃபோர் ஏ. ஓகேவாம்மா? ஃபோர் இன்ட்டு ஏவோட வேல்யூ நம்ம டூ. அப்போ ஃபோர் டூ சார் எயிட். புரியுதாம்மா? நன்றி.